ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் தீபாவளி ஸ்பெஷலாக நல்லா கிறிஸ்பியான மொறு மொறுன்னு ரிப்பன் பக்கோடா ஒரு 10 நிமிஷத்தில் எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ரிப்பன் பக்கோடா செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் 1/4 லிட்டர் அளவுடைய கப்பில் 2 கப் அளவுக்கு அரிசி மாவு, கூடவே 1/2 கப் அளவுக்கு கடலை மாவு, இது கூட 1/2 கப் அளவுக்கு பொட்டுக்கடலையை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக பொடிச்சிட்டு தேவைப்பட்டால் இந்த பொடியை வந்து நல்லா சலிச்சிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இது கூட 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஓமத்தை கையில் போட்டு க்ரஷ் பண்ணி சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு, 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி முறுக்குக்கெலாம் மாவு பிசையும் போது கொஞ்சம் அகலமாக இருக்க பாத்திரமாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பிசைகிறதுக்கு நல்லா வாட்டமாக ஈஸியாக இருக்கும். காரத்துக்கு இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்து நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெயை வந்து சூடு பண்ணி சேர்த்துருக்கேன். வெண்ணெய் வந்து கொஞ்சம் கெட்டியாக இல்லாமல் நல்லா இந்த மாதிரி உருகி வந்ததும் அதுக்கப்புறமா அதில் சேர்த்துக்கோங்க. வெண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் வந்து எண்ணெய் கூட பயன்படுத்தலாம். எண்ணெய் சேர்க்குறதா இருந்துச்சுன்னா நல்லா சூடாக்கி அதுக்கப்புறமா அதில் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், கையில் இப்படி எடுத்து பார்க்கும்போது இப்படி உருண்டு பிடிக்க வரணும். விரலை லேசாக அப்படி உடச்சி விட்டால் உடஞ்சி வரணும். இதுதான் வந்து சரியான பதம். இப்போ இதில் பச்சை தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். மாவு ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாதுங்க, நல்லா சாஃப்டாக இருக்கணும். கிட்டத்தட்ட 1.25 கப்லேருந்து 1.5 கப் அளவுக்கு தண்ணி பிடிக்கும். பாருங்கள், இப்படி உள்ளங்கையில் வச்சு அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு கொடுங்க. நல்லா சாஃப்டாக மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும் மாவு. அப்போ தான் பிழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ரெடி பண்ண இந்த மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இப்படி உருளைகளாக வந்து உருட்டி எடுத்துக்கலாம். இது வந்து நம்மளுக்கு முறுக்கு மிஷினில் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிடலாம். இது ரொம்ப சிம்பிள் தாங்க, சட்டுன்னு செய்யக்கூடியது. முறுக்கே எனக்கு செய்ய தெரியாதவங்கன்ற கூட இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். நல்லா கிறிஸ்பியாக வரும். ரொம்ப சிம்பிளாக போட்டுடலாம். இதே மாதிரி எல்லா உருளைகளும் செஞ்சு வச்சிடலாம். இப்போ நான் வந்து இந்த பிளேட் தான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். ரிப்பன் பக்கோடாக்கு இந்த மாதிரி ஒரு அச்சு இருக்குங்க, அதை எடுத்துக்கோங்க. அதை வந்து முறுக்கு மிஷினில் போட்டு உள்பக்கம் எல்லாத்துலேயும் நல்லா வந்து எண்ணெய் தடவி விட்டுக்கோங்க. எண்ணெய் தடவி விட்டுட்டு இப்போ இந்த முறுக்கு மிஷின்குள்ளார நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த உருண்டை போட்டுக்கலாம். இந்த முறுக்கு மிஷினில் ஒரு 3/4 அளவுக்கு இருக்க மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மூடி விட்டு மாவு காஞ்சிராமல் இருக்கிறதுக்கு ஒரு தட்டோ அல்லது ஈர துணியோ போட்டு நீங்கள் வந்து மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நான் அழுத்தி விடுறேன், இந்த மாதிரி உங்களுக்கு வரும். எண்ணெயில் இப்படி சுற்றி சுற்றி விட்டிங்க அப்படின்னா நல்லா சூப்பராக ரிப்பன் பக்கோடாக்கு நம்ம போட்டுடலாம். இப்போ பொரிக்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இன்றைக்கி நான் 1 லிட்டர் அளவுக்கு எண்ணெய் எடுத்திருக்கேன். இது கூட முறுக்கும் செய்ய போகிறேன், அதனால நான் 1 லிட்டர் அளவுக்கு எண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் கொஞ்சமாக மாவு போட்டு பாருங்கள். 10 செகண்டில் மேலே எலும்பி வந்துடும். அந்த அளவுக்கு எண்ணெய் நல்லா சூடானதும் ஹை ஃப்ளேமை விட கொஞ்சமாக குறைச்சிட்டு அதுக்கப்புறமா இப்படி ரிப்பன் பக்கோடாக்கு இப்படி சுற்றி விட்டுக்கோங்க. எண்ணெயில் நல்லா இப்படி சுற்றி விட்டுட்டு ஒரு நிமிஷம் விட்டு அதுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கோங்க. இல்லைன்னா உடஞ்சி உடஞ்சி வரும். பாருங்கள், ஒரு நிமிஷம் நல்லா வெந்துருச்சு ஒரு பக்கம். இப்போ நம்ம வந்து இதை திருப்பி போட்டுக்கலாம். இந்த எண்ணெயில் இருக்க சலசலப்பு நல்லா வந்து அடங்கி வரணும். அதுக்கப்புறமா எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். நான் அளவுகள் எல்லாமே வீடியோலேயே கீழே கொடுத்துருக்கேங்க. தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷன்லேயும் செக் பண்ணிக்கோங்க, அதுலேயும் கொடுக்குறேன். ரொம்ப குறைவான பொருட்களில் டக்குன்னு செஞ்சிடலாங்க. இந்த அளவுகளில் செய்யும்போது உங்களுக்கு கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காது. பாருங்கள், ரெண்டு பக்கமும் நம்ம திருப்பி போட்டாச்சு. எண்ணெயில் இருக்க சலசலப்பு எல்லாமே நல்லா அடங்கி வந்துருச்சு. இப்போ எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான ரிப்பன் பக்கோடா சட்டுன்னு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே அளவுகளில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எடுத்துருக்கிறதே ஒரு 1/4 கிலோ மாவு தான் இருக்கும். அதுக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய குவான்டிட்டி கிடைக்கும். இதே மாதிரி எல்லா ரிப்பன் பக்கோடாவும் நம்ம போட்டு எடுத்துடலாம். இது எண்ணெய் இருந்து எடுத்துட்டு வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நல்லா மொறு மொறுப்பாக கிறிஸ்பியாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.